இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு நிரம்பி இருக்குன்னு.
கோயில் அதுதான், கோயில் வேலை நடக்குது.
வழிஞ்சு பாஞ்சு கொண்டே இருக்குது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, mullaitivu தண்ணீரூற்று பகுதியில் அமைந்திருக்கிற ஊற்றங்கரை பிள்ளையார் ஆலயத்தை தான் நிற்கிறோம். தண்ணீர் ஊற்று என்றாலே தெரியும் உங்களுக்கு, ஊற்றுக்கே பிரசித்தி பெற்ற இடம் தான் இது. எந்த கோடை காலத்திலையும் இந்த கோயில் தீர்த்தமோ இந்த தீர்த்த கிணறோ பத்தாது. இப்போ பாருங்க, வழிஞ்சு பாயுது. மழை விட்ட கேப்பில் கொஞ்ச நேரம். ஆஹா, என்ன ஒரு தண்ணி! நீங்களே பாருங்க தெரியும் எப்படி வழிஞ்சு பாயுது. கொஞ்ச நேரம் தான் மழை விட்டுருக்குது. அந்த கேப்பில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போட கொண்டு வந்தேன். பாத்தியெல்லாம் தெரியுது எப்படி இருக்குது பாருங்க தண்ணி. ஏற்கனவே நம்ம சேனலில் எடுத்து போட்டது தான் வீடியோ. ஆனால் மழைக்கு எடுத்து போட இல்லை. நல்லா மழை பெய்யக்குள்ள அவ்வளோ ஃபுல்லாக வழிஞ்சு ஓடி இருக்கும் குளம். பாத்தியம்தான் தெரியும். அவ்வளோ பியூர் தண்ணி, குடிக்கலாம் அப்படி இருக்குது. ஃபில்டர் பண்ண மாதிரி இருக்குது. ம் கோயில் அதுதான், கோயில் வேலை நடக்குது.
நீந்திக்கோ எங்கூரு காத்து பூசிக்கோ, எங்கூரு வாசம் ஏந்திக்கோ, தாலாட்டு பாடும் எங்க ஊருக்கு வந்தாலே எல்லாமே மாறிடும். பால்வார்க்கும் எங்கூரு தண்ணிய குடிச்சாலே நோயெல்லாம் ஓடிடும். தாத்தாவின் தோலுலதான் அம்பாரி ஏறிக்குவோம், பாட்டியோட கதை கேட்க ஏங்குவோம். வேப்ப மர நிழலுலதான் கல்லாங்காடிடுவோம், எல்லோரும் வாசலில் தான் தூங்குவோம்.
இப்போ நம்ம கோயில் அப்படியே ஊட்டெடுத்து வருது தண்ணி.
தன்னந்தனி இல்ல கண்ண மூடி சொல்ல, அண்ணன் தம்பி சொந்தம் இங்கே ஆயிரம்.
மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பூவுக்கொரு சோல வீட்டுக்கிரு வாழ வச்சு வளப்போமே இங்கே யாவரும். நேற்று நினைவெல்லாம் இன்று மழை போல தூரி செல்ல நெஞ்சம் எங்கோ போய் வர. ஓடோடும் கோழியத்தான் ஒரு கைதான் பார்த்திடுவோம், அம்மாவின் குழம்புக்கு ஏங்குவோம்.